இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் ரிஷப ராசியில் பிறந்து சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அந்த குடும்பத்தில் ஒரு முதல் முறையை எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய வறுமையெல்லாம் சரி பண்ணி அவங்க வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு வரோன்னு நினைப்பாங்க. அப்போ அந்த குடும்ப பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியது தான் அந்த ரோகிணி நட்சத்திரம். அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். யார் ஒருவர் பாரம்பரியத்தை காப்பாற்றுறாங்களோ அவங்க போன பிறவியில் அந்த வீட்டுக்கு தலைவராக இருந்திருப்பாங்க. இது ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு தான் இந்த சிறப்பம்சம் அவங்களுக்கு வரும். அப்போது இந்த ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகத்தை நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள். அப்போ அவங்களோட வாழ்க்கையில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்போவுமே உண்டு. ஒரு ஆதிகால பரிகார கோயிலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ரோகிணி நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சென்னையில் நங்கநல்லூர் லட்சுமி நரசிம்மர் நவநீத கிருஷ்ணன், இந்த கூகுள் இந்த கோயிலை சர்ச் பண்ணுங்கள். சென்னையிலே இருக்குது. இந்த கோவில் தான் ரோகிணி நட்சத்திரத்துக்கு மூணாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோவிலுக்கு போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ந ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்த தோஷம் நீங்கி அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க.